வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம கன அளவு டாப்பிக்கில் ஸ்கூல் புக்கில் கேட்டிருந்த கொஷின்ஸில் ஒரு 20 கொஷின்ஸ் பார்த்துருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோ 21வது கேள்வி பாருங்கள். ஒரு நேர்வட்ட கூம்பு மற்றும் நேர்வட்ட உருளையின் ஆரமும் உயரமும் முறையே சமம். உருளையின் கன அளவு 120 கன சென்டிமீட்டர் எனில் கூம்பின் கன அளவு. நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், ஒரு உருளையிலிருந்து அதே அளவுக்கு ஆரமும் உயரமும் இருக்கக்கூடிய 3 கூம்புகளை உருவாக்க முடியும். இதுலேருந்து எத்தனை கூம்புகளை உருவாக்க முடியும்? 3 கூம்புகள். அப்போ ஒரு உருளையினுடைய கன அளவு 120 அப்படின்னா நம்ம இதிலேருந்து உருவாக்கக்கூடிய ஒரு கூம்போட கன அளவு மொத்தம் 3 உருவாக்கலாம். அப்போ 3 அளவுக்கு என்ன போதும்? ஒரு 3 3, 4 3 12, 0. அப்போ ஒரு கூம்பினுடைய கன அளவு என்னவாக இருக்கும் அப்படின்னா 40 சென்டிமீட்டர் கியூபாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 22. ஒரு நேர்வட்ட கூம்பின் விட்டம் மற்றும் உயரம் முறையே 12 சென்டிமீட்டர் மற்றும் 8 சென்டிமீட்டர் எனில் அதன் சாயுயரம். நம்ம ஏற்கனவே சாயுயரத்துக்கு ஃபார்முலா சொல்லியிருக்கோம், L square equal to R square plus H square. இங்கே பாருங்கள், விட்டம் கொடுத்துருக்காங்க. விட்டம் 12 சென்டிமீட்டர். விட்டம் 12ன்னா அப்போ ஆரம் என்னவாயிடும்? 6. அப்போ 6 ஸ்கொயர் 36 ப்ளஸ் ஹைட்டு உயரம் 8, 8 ஸ்கொயர் 64, 36 64ஐயும் கூட்டினோன்னா 100. ஸோ எல் ஸ்கொயர் 100. அப்போ எல்லுங்கிறது 100க்கு ரூட் எடுத்தோன்னா 10. ஸோ சாயுயரம் என்னவாக இருக்கும் அப்படின்னா 10 சென்டிமீட்டர், ஆப்ஷன் ஏ. சரிங்களா? சாயுயரம்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முன்னாடி அந்த கன அளவு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிற வீடியோவிலே சொல்லியிருக்கோம். அடுத்து 23. ஒரு நேர்வட்ட கூம்பின் அடிச்சுற்றளவு மற்றும் சாயுயரம் முறையே 120 பை சென்டிமீட்டர் மற்றும் 10 சென்டிமீட்டர் எனில் அதன் வளைபரப்பு. அடிச்சுற்றளவு, கூம்போட அடிப்பக்கம் என்ன வடிவத்தில் இருக்கும் அப்படின்னா வட்ட வடிவத்தில் இருக்கும். அப்போ இங்கே அடிச்சுற்றளவுன்னு சொல்கிறாங்கன்னா வட்டத்தினுடைய சுற்றளவு. வட்டத்தினுடைய சுற்றளவுக்கான ஃபார்முலா 2 pi r. இதுதான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 120 பைன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பை பை கேன்சல் ஆகிடும். 1 2 2 6 2 12 0. அப்போ ஆரம் என்னன்னு தெரிஞ்சிருதுன்னா 60. அதே மாதிரி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சாயுரம். சாயுரம்னா எல். எல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 10. கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? வளைபரப்பு. கூம்பினுடைய வளைபரப்புக்கான ஃபார்முலா பை ஆர்எல். பை அப்படியே வச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா ஆன்சரில் அவங்க எல்லாத்துலேயும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பை அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. பை அப்படியே வச்சுக்கிறோம். ஆரம் என்னென்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் 60 இன்ட்டு எல் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்னா 10. 60ஐயும் 10ஐயும் பெருக்கணும்னா 600. பை அப்படியே வந்துடும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 600 by. ஓகேங்களா? அதெல்லாம் ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் பாருங்கள். ஃபார்முலாவும் அவங்க சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு தெரிஞ்சது அப்படின்னா போதும். 24வது கேள்வி. ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு மற்றும் அடிப்பக்க பரப்பு முறையே 48 பை சென்டிமீட்டர் கியூப் மற்றும் 12 பை சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் உயரம். கூம்போட கன அளவு, கூம்பினுடைய கன அளவுக்கு ஃபார்முலா என்ன? 1/3 pi r square h. இதுதான் அவங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 48 பைன்னு கொடுத்துருக்காங்க. கூடவே சேர்ந்த மாதிரி இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா அடிப்பக்க பரப்பு. இப்போ தான் சொன்னோம், கூம்போட அடிப்பக்கம் வட்ட வடிவத்தில் இருக்கும். அப்போ வட்டத்தின் பரப்பளவு, வட்டத்தின் பரப்பளவுக்கு என்ன formula? Pi r square. So இந்த பைஆர் ஸ்கொயருக்கு பதில் தான் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 12 பை. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், 1/3 பைஆர் ஸ்கொயருக்கு பதில் 12 பை இன்ட்டு என்ன நிற்கும் அப்படின்னா ஹெச். இதுதான் அவங்க எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்கன்னா 48 பைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பை பை கேன்சல் ஆகிடும். 1 3 3, 4 3 12, 1 4 4, 12 4 48. ஸோ மீதி இருக்கிற எழுத்து ஹெச், மீதி இருக்கிற நம்பர் 12. அப்போ அந்த கூம்பினுடைய உயரம் என்னவாக இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் டி 12 சென்டிமீட்டர். சரிங்களா? ஃபார்முலா தெரிஞ்சு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிடுச்சு. 25, 5 சென்டிமீட்டர் உயரமும் 48 சதுர சென்டிமீட்டர் அடிப்பக்க பரப்பும் கொண்ட ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு. கூம்பினுடைய கன அளவுக்கு ஃபார்முலா இப்போ தான் சொன்னோம், 1/3 pi r square h. கரெக்டாக? அப்போ 1/3 பை, பையோட வேல்யூ அது பார்க்கறதுக்கு முன்னாடி உயரம் கொடுத்துருக்காங்க. உயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 5. அடிப்பக்க பரப்பு, அடிப்பக்க பரப்புனா இப்போ தான் சொன்னோம்ல, அடிப்பக்கம் வட்டம், அப்போ வட்டத்தின் பரப்பளவு. அப்போ நேரடியாக அவங்க பையார் ஸ்கொயருக்கே வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த பையார் ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம என்னென்னு போட்டுக்கலாம் அப்படின்னா 48ன்னு போட்டுக்கலாம். 1 3 3, 1 3 3, மீதி 1, 6 3 18. அப்போ 16 5 பெருக்கிறோம். 16 5 பெருக்கணும் அப்படின்னா 16 5 80 சென்டிமீட்டர் கியூப் அப்படிங்கிறது தான் இதற்குண்டான விடை. சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 26. இரண்டு உருளைகளின் உயரங்கள் முறையே 1:2, அவற்றின் ஆரங்கள் முறையே 2:1 ஆகிய விகிதங்களில் இருப்பின் அவற்றின் கன அளவுகளின் விகிதம். உருளையினுடைய கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? Pi r square h. ரெண்டு உருளை அப்படின்னும் போது ரெண்டு பக்கமும் pi r square h, pi pi cancel ஆகிட போகுது. உயரங்களுடைய விகிதம் ஆரங்களுடைய விகிதம். ஆரங்களுடைய விகிதம் என்ன கொடுத்துருக்காங்க? 2:1. அப்போ இங்கே பாருங்கள், 2 ஸ்கொயர் 4, இங்கே 1 ஸ்கொயர் 1 இன்ட்டு உயரங்கள், உயரங்களுடைய விகிதம் 1:2. அப்போ இந்த உயரம் 1, இந்த உயரம் 2. பாருங்கள், 4 1 4, 1 2 2. கேன்சல் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். 1 2 2, 2 4. So answer 2:1, option C. இல்லை தான் ஒன்றுமே கிடையாது. நமக்கு அந்த மெயினாக என்ன தெரிஞ்சிருக்கணும்? ஃபார்முலா கரெக்டாக அவங்க என்ன கேட்குறாங்கன்னு தெரிஞ்சு அப்ளை பண்ண தெரிஞ்சிருக்கணும். 27 பாருங்கள். 2 சென்டிமீட்டர் ஆரம் உள்ள ஒரு கோளத்தின் வளைபரப்பு. கோளத்தின் வளைபரப்புக்கான ஃபார்முலா 4 pi r square. இவங்க பையை அப்படியே கொடுத்ததால அப்படியே பையை வச்சுக்கிறோம். ஆரம் இங்கே பாருங்கள், 2 சென்டிமீட்டர் ஆரம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆர் ஸ்கொயர் 2 ஸ்கொயர் 4, 4 4 பெருக்குனா நன்னாங்கு 16 பை. எங்கே இருக்குது? Option D. 16 பார்த்தோன்னே பியை போட்டுறக்கூடாது, அது வெறும் 16, நமக்கு வந்திருக்கிறது 16 பை. அதை கொஞ்சம் கவனமாக போடணும், பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்ததாக கேள்வி எண் 28. ஒரு திண்ம அரைக்கோளத்தின் விட்டம் 2 சென்டிமீட்டர் எனில் அதன் மொத்த புறப்பரப்பு என்ன? அப்போ இங்கே கேட்டிருக்கிறது திண்ம அரைக்கோளத்தினுடைய மொத்த புறப்பரப்பு. திண்ம அரைக்கோளத்துக்கு ஏற்கனவே மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா சொல்லியிருக்கோம், 3 pi r square. இது அரைக்கோளம். அரைக்கோளத்தினுடைய வளைபரப்பு அப்படின்னா 2 pi r square. மொத்த புறப்பரப்பு மொத்தமாக அப்படின்னா 3 pi r square. ஓகேவா? அப்போது விட்டம் 2 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. 3 பை விட்டம் 2னா ஆரம் பதில் பாதி 1, அப்போ ஆர் ஸ்கொயர் 1. ஸோ 3 1 3, பை அப்படியே வந்துடும். ஸோ ஆன்சர் 3 பை சென்டிமீட்டர் square. சரிங்களா? கேள்வி எண் 29. 9/16 பை கன சென்டிமீட்டர் கன அளவு கொண்ட கோளத்தின் ஆரம். கன அளவு, கோளத்தோட கன அளவுக்கான ஃபார்முலா 4/3 pi r cube. இதுதான் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 9/16 பைன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பை பை கேன்சல் ஆகிடும். இங்கே கீழே இருக்கிற 3 மேலே போயிடும். அப்போ 9 × 3 27. இங்கே மேலே இருக்கிற 4 கீழே வந்துடும். 16 × 4 64. ஆர் கியூப் ஈக்குவல் டு 27/64னா அப்போ ஆர் கியூப் இங்கே வரும்போது கியூப் ரூட்டாக வரும். 27 எதோட கியூபு? 3ஓட கியூப். 64 4ஓட கியூப். அப்போ ஆரம் என்ன கிடைக்குது அப்படின்னா 3/4. ஒருவேளை விட்டம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா வந்த ஆன்சரை நம்ம என்ன பண்ணுற மாதிரி இருந்திருக்கும்னா 2ஆல் பெருக்கிற மாதிரி இருந்திருக்கும். அப்போ உங்களுக்கு 3/2ன்னு கிடச்சிருக்கும். ஸோ அதை கவனிக்கணும். ஆரம் கேட்குறாங்களா விட்டம் கேட்குறாங்களான்றதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். 30வது கேள்வி, இரண்டு கோளங்களின் வளைபரப்புகளின் விகிதம் 9:25 எனில் அவற்றின் கன அளவுகளின் விகிதம் காண்க. வளைபரப்புகளின் விகிதம் அப்படிங்கிறது அதோட ஆரம் ஸ்கொயருக்கு சமம். ஏன்னா பை ஆர் ஸ்கொயர்னு வரும். ஃபோர் கோளங்கள் இல்லையா, 4 பை ஆர் ஸ்கொயர்னு வரும். 4 பை கேன்சல் ஆகிடும். அப்போ ஆர் ஸ்கொயர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 9:25. அப்போ ஆரம் வேணும்னா ரூட் எடுத்தால் போதும். 3 3 9, 5 5 25. ஒருவேளை ஆரங்களின் விகிதம்னு கேட்டிருந்தா இங்கே நிறுத்திட்டு இருக்கலாம். ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்க? கன அளவுகளின் விகிதம். கன அளவுகளின் விகிதம்னா என்ன பண்ணணும்னா வந்த ஆன்சரை க்யூப் பண்ணணும். அப்போ 3 க்யூப் பண்ணால் 27, 5 க்யூப் பண்ணால் 125. ஸோ ஆன்சர் 27:125. சரிங்களாம்மா? இதோட 30 கேள்வி முடிஞ்சிருக்கு. இன்னும் கன அளவு டாப்பிக்கில் ஒரு 10 கொஷின்ஸ் மட்டும் ஸ்கூல் புக்கில் கேட்டதில் பேலன்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது இதனுடைய தொடர்ச்சியாகவே அப்படியே பரப்பளவையும் பார்க்கலாம். பரப்பளவுன்னு பார்க்குறோம் அப்படின்னா அது 10th 9த்தோடு இல்லாமல் 8th 7த்லேயும் போகும். ஸோ அதிலெல்லாம் கேட்டிருக்கக்கூடிய Book Back Questions எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னாலே அவங்க அந்த மாடலில் எந்த கொஷினை கேட்டாலும் நீங்கள் டீச்சர்ஸ் எக்ஸாம்லேயும் சரி டிஎன்பிஎஸ்சிலையும் சரி அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரிங்களா? Okay, thank you.